இனியும் பொறுக்க முடியாதுங்க, பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்திருக்காங்க நம்மளுடைய ஸ்னேகா. ஸ்னேகா வந்துட்டு தற்போது வந்துட்டு கொஞ்சம் சோஷியல் மீட்டிங்ஸ் எல்லாம் வந்துட்டு பங்கேற்று வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட வந்துட்டு அழகு கலை சம்பந்தமாக பட்டமளிப்பு விழாவில் வந்துட்டு பல மாணவிகளுக்கு வந்துட்டு பட்டம் அளிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பாவனா வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சில சமூக விரோதிகளால் வந்துட்டு கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்கல்ல, அந்த விஷயமா வந்துட்டு பேசியிருக்காங்க. நம்ம இன்னும் எத்தனை நாள் தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களா பொறுத்துக்க முடியும்? தமிழ்நாட்டில் வந்துட்டு தற்போது இது அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. சிறுமிகள் கூட வந்துட்டு பாலியல் தொல்லைக்கு வந்துட்டு ஆளாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்ச நாள் கூட பொறுத்துக்கவே முடியாது. இதை கையில் எடுத்து பெரிய போராட்டம் நடத்தி அதில் வெற்றி காணணும். பெண்கள் வந்துட்டு சுதந்திரமா வந்துட்டு நடமாடணும். பெண்கள் வந்துட்டு சாதிக்க பிறந்தவர்கள் அப்படி இப்படின்னு வந்துட்டு நம்மளுடைய ஸ்னேகா வந்துட்டு ஒரு மேடையில் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது குறித்து வரும் போராட்டங்களுக்கும் இது குறித்து யாரெல்லாம் போராடி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு என்னுடைய முழு ஒத்துழைப்பும் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் சிறைத்துறையினர் இதற்கு குறித்து தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்னேகா மட்டும் இல்லைங்க, பல சினிமா செலிபிரிட்டிஸ் வந்துட்டு ஒன்னா சேர்ந்து பாவனாவுக்கு நடந்த கொடுமையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காகவும் பாவனாவுக்கு நடந்த கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மிகவும் கொடூரமாக தண்டிக்கப்படணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. மேலும் விஷால் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்கள் தொடர்பான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுபவர்களை வந்துட்டு நடு ரோட்டில் வந்துட்டு சுடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்துட்டு இது போன்ற அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் சட்டம் வந்துட்டு மேலும் கடுமையானதாக மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பல சினிமா செலிபிரிட்டிஸ் வந்துட்டு இது குறித்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணமே வந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதாவது ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.